நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள்.
தொடர்ந்து பேச்சுரிமை சேனலோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மதுரை நாடாளுமன்ற தொகுதி திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய கூட்டணி வேட்பாளராக நிற்கின்ற அனைவருக்கும் நண்பு அறிமு நன்கு அறிமுகமான திரு சு வெங்கடேசன் எம்பி அவர்கள் ஒரு கடுமையான பல பரீட்சையை நடி நடத்தி கொண்டிருக்கிறாரா அல்லது எளிதாக வென்று விடுவாரா? திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் என்பதை விட மதுரை கோட்டையின் வேட்பாளர் என்றுதான் சொல்ல வேண்டும். நல்லா செயல்பட்டிருக்காரு. புகழ்பெற்ற எய்ம்ஸ் மருத்துவமனை, வராத எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு செங்கக்கல்லை தூக்கி காட்டி ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்கியவர் திரு சு வெங்கடேசன். காவல் கோட்டம் என்ற அற்புதமான நாவலை படைத்தவர், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் தோழர் வெங்கடேசன். பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். வாங்க பார்க்கலாம்.
அமெரிக்காவிற்கும் ஜெர்மனிக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன். என்னுடன் மோதி பார்க்காதீர்கள். நான் ஆணையிட்டால்.
மதுரை மதுரை தெற்கு, மதுரை கிழக்கு, மேலூர் சட்டமன்றம் உள்ளிட்ட தொகுதிகளில் இன்றைய நிலைமைக்கு பதினைந்து லட்சத்தி பதினோராயிரம் வாக்குகள். பதினைந்து லட்சத்தி இன்றைக்கு இருப்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினைந்து லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள், மொத்த வாக்குகள் கூடியிருக்கலாம். இது பழைய டேட்டா. ஒரு ப இருபது முப்பதாயிரம் வாக்குகள் கூடியிருக்கலாம். இப்போது அனைத்திந்திய அதிமுக நிறுத்தியிருக்கிற வேட்பாளர் சரவணன். சரவணன் இந்த கட்டுக்காவலை, அதாவது சு வெங்கடேசன் எம்பி ஒரு அற்புதமாக செயல்பட்ட தோழர், அந்த கட்டுக்காவலை உடைத்து அவர் உள்ளே நுழைந்து தோழரை வீழ்த்துவாரா டாக்டர் சரவணன்? தோழர் சரவணன், தோழர் வெங்கடேசன் மக்கள் சேவை, டாக்டர் சரவணன் மருத்துவ சேவை. பல்வேறு இடங்களிலே மருத்துவ முகாமை மட்டுமே நடத்தி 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 ஒரு நல்ல பேரை வாங்கி சரவணன் பல்வேறு கட்சிகளுக்கு தாவி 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 கிளைதொறும் தாவி என்பது போல தாவி கடைசியாக அதிமுக வேட்பாளரை மிக சரியாக தேர்வு செய்திருக்கிறது என்பது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா எடப்பாடிக்கு வேற வழி இல்லை. கடுமையாக கடுமையாக போட்டியிட வேண்டிய ஒரு இடமாக மதுரை இருக்கு. அந்த அளவிற்கு சு வெங்கடேசனுடைய செயல்பாடுகள் இருக்குது. சரி, ரெண்டாயிரத்தி பதினாலு இது ஒரு சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்கு. மதுரை தொகுதியினுடைய வாக்காளர்களுடைய மனநிலை ஒவ்வொரு தடவையும் மாறிக்கிட்டே இருந்திருக்கு. கடந்த வெங்கடேசன் அவர்களுக்கு முன்பு இருந்தார்ல இந்த மதுரை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர். அவர் யார் தெரியுமா? அவர் இப்ப எங்கய்யா? யார் அந்த வேட்பாளர்? கோபாலகிருஷ்ணன் எங்கே இருக்கிறார் தெரியுமா? யாருக்காவது தெரியாது. எப்படி சசிகலாவுக்கிட்ட பணம் கொடுத்து ஜ கூடவே ஜாதகத்தையும் கொடுத்து பல்வேறு நபர்கள் பணம் கட்டியிருந்தாலும் ஜாதகம் சரியா இருந்தால் தான் அவருக்கு அங்கே சீட்டு கிடைக்கும். இந்த ஜாதக இந்த ஜாதக கோட்டையெல்லாம் வெற்றிகரமாக தாண்டி வந்து உள்ளே நுழைந்து பல்வேறு குட்டிக்கரணங்கள் அடித்து அம்மா கிட்ட சீட்டை வாங்கி ஜெயிச்சார் கோபாலகிருஷ்ணன். அவர் வெற்றி பெற்றது நான்கு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து நின்ற திமுகவுடைய வேலுசாமி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் நான் சொல்ற விவரம். அதே போல அந்த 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 தேர்தலில் ரொம்ப ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம், தேமுதிக வேட்பாளர் டி சிவமுத்துக்குமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தோரு வாக்குகள் பெற்றிருக்கார். இது ஒரு பெரிய விஷயம். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு வாக்குகள் பெற்ற அந்த தேமுதிக வேட்பாளர். காங்கிரசுடைய பரத் நாச்சியப்பன் முப்பத்தி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய திரு விக்ரமன் அவர்கள் முப்பதனாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. எதுனா ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல். அப்ப தேமுதிக ஒரு லட்சத்தி ஒன்னே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம், கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்குது தனிப்பட்ட முறையில் அங்கே நின்று. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதே தேமுதிகவுக்கான செல்வாக்கு இன்னும் தொடருமா என்ன, கடந்த தேர்தலில் திரு வெங்கடேசன் வெற்றி பெற்றார்ல, அந்த தேர்தலில் நிலைமை வேற மாதிரி மாறி இருக்குங்க. வெங்கடேசன் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகள் வாங்கி வெங்கடேசன் சு வெங்கடேசன் திமுக கூட்டணி சார்பாக நின்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சு வெங்கடேசன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து நின்ற ராஜ் சத்யன், அதாவது ராஜன் செல்லப்பா, மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர், அதிமுகவுடைய மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் திரு ராஜ் சத்யன், அவர் வாங்கிய வாக்குகள் மூன்று லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பது வாக்குகள். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் சு வெங்கடேசன் வெற்றி பெற்றிருக்கிறார். சரி, அவருக்கு அடுத்து டேவிட் அண்ணாதுரை, முன்னாள் சபாநாயகர் இருந்தார்ல திரு காளிமுத்து, அவருடைய மகன் டேவிட் அண்ணாதுரை எண்பத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு அந்த தேர்தல் அமமுக அவருக்கு ஆதரவு கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். அதற்கடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், எம்என்எம் மக்கள் நீதி மய்யம் சார்பில் அழகர் என்பவர் போட்டியிட்டு எண்பத்தி ஐயாயிரத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறார். அப்ப இந்த தேமுதிக வாக்குகளை யார் வாங்கினார்கள் என்பது பெரிய பெரிய கேள்விக்குறி. என்டிகே பாண்டியம்மாள், அதாவது நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிப்பேன் கோட்டையை தகர்ப்பேன்லாம் கத்திக்கிட்டு இருக்காருல்ல திரு சீமான் அவர்களுடைய வேட்பாளர் திரு பாண்டியம்மாள் நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கி ஐந்தாவது இடம் பெற்றிருக்கிறார். இதுதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய விபரம், நிலை. இப்ப அந்த ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் வாக்குகள் வாங்கிய தேமுதிகவுடைய வாக்குகள் அப்படியே இருக்குமா? அதிமுக வாங்கிய ராஜ் சத்யன் வாங்கிய மூவாயிரம் மூன்று லட்சத்தி ஏழாயிரம் வாக்குகள் இரண்டையும் கூட்டினால் தேமுதிக இந்த வாக்குகளை கூட்டினால் அதிமுக வெங்கடேசன் அவர்களை தாண்டுகிறது. அதே சமயம் எம்என்எம் அழகர் வாங்கிய எண்பத்தையாயிரத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகள் மக்கள் நீதி மையத்தினுடையது. அதை வெங்கடேசனுக்கு கூட்டினால் வெங்கடேசன் மீண்டும் மேலே வர்றார். சரியா? இப்போது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சார்பில் நிற்பது, இங்கே பாமகவுக்கெல்லாம் வேலை இல்லை. பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அந்த ராஜு எல்லார்ட்டையும் வாங்கி கட்டிக்கிட்டார்ல ராம சீனிவாசன், அஇஅதிமுக காணாமல் போய்விடும், அஇஅதிமுகவை ஒழித்து கட்டி விடுவோம், தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்காதுன்னு சொன்னார்ல ராம சீனிவாசன், அவர் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக நிற்கிறார். என்ன ஓட்டு வாங்குவார் என்பது நமக்கு தெரியாது, டெபாசிட் கிடைக்குமா? ஏன்னா தேர்தல் களம் இது மண்ணின் மைந்தர். மதுரை என்பது பல்வேறு கிராமங்களின் ஒருங்கிணைப்பு. பெரும்பாலும் கிராமத்து மனநிலையில் தான் மதுரை மக்கள் இருப்பார்கள். சட்டன் முடிவெடுப்பாங்க, கோபப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க. ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு சொல்லிவிட்டால் உடனடியாக ஆத்திரப்படுவார்கள். அங்கே பல்வேறு டேவிட் அண்ணாதுரை அமமுகவுடைய ஆதரவோடு எண்பத்தையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கார். அதே சமயம் எந்த ஜாதி பின்புலமும் இல்லாமல் ஜாதிக்கு அப்பாற்பட்ட கட்சியான மக்கள் நீதி மய்யம் எண்பத்தையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கு. இப்போது நாம் பார்க்க வேண்டியது, காணாமல் போன அதிமுக எம்பி கோபாலகிருஷ்ணன் அவர் எங்கே இருக்கார், என்ன ஆனாருன்னு தெரியாதுங்க. அதே சமயம் சு வெங்கடேசனுக்கு ஒரு மிகப்பெரிய நேம் இருக்கு. எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வருவதாக சொல்லிவிட்டு மோடி அவர்கள் செங்கலை தூக்கி கூட தூக்கி வைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தி பாராளுமன்றத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தியவர், தொடர்ந்து தினமும் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வெங்கடேசன், சு வெங்கடேசன் அவர்களுடைய வாய்ப்புங்கிறது பெரிய வாய்ப்பு அவருக்கு இருப்பது. அவருடைய அந்த திமுக கூட்டணியை தகர்த்து உள்ளே நுழைகின்ற அளவிற்கு சரவணனுக்கு எது கை கொடுக்கும்? அஇஅதிமுகவுடைய வாக்குகளோடு இந்த விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு, அதன் மூலம் காணாமல் போன அந்த தேமுதிக வாக்குகள் ஒன்றிணைந்து ஒரு வலுவான எதிர்ப்பை காட்டினாலும் மக்கள் நீதி மையத்தினுடைய வாக்குகள், கமலஹாசனுடைய தொடர் பிரச்சாரம், அவர் நக தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து அந்த தன்னுடைய தனக்கான வாக்குகளை மீட்டெடுக்கும் பட்சத்தில் இப்போது வரை திரு சு வெங்கடேசன் அவர்களுடைய கைதான் ஓங்கி இருக்கிறது. எடப்பாடியார் வந்துவிட்டு போயிருக்கிறார். இருந்தாலும் சரவணன் கடுமையாக உழைத்தால் தனிப்பட்ட முறையில் அல்ல, மதுரை மக்களுக்கான அடிப்படை தேவைகள் என்னென்ன தேவை என்பதை கண்டறிந்து அந்த வகையில் அவர் ஃபைட் பண்ணினால் அவருக்கான வாய்ப்பு நூலிழையில் இருக்கிறது என்று சொல்லலாம். இப்போதைக்கு இருப்பது முன் முன்னணியில் இருப்பது திரு சு வெங்கடேசன். சரி, பாஜக பாஜகவுக்கு அப்படியே தினகரனுடைய வாக்குகள் கிடைக்குமா? ஏன்னா ஒரு விஷயங்க, தினகரனை பொறுத்தவரையில் வாழ்வா சாவா என்ற அரசியல் ஊசலாட்டத்தில் இருக்கிறார். அவருடைய ஒரே குறிக்கோள் அதிமுக ஜெயிக்கக்கூடாது. அதிமுக வெற்றி பெற்றால் அவருடைய எதிர்காலமே அவுட், முடிந்தது தினகரனுடைய எதிர்காலம். தன்னுடைய தன்மானம் மரியாதை எல்லாவற்றையும் கீழே போட்டுவிட்டு மீண்டும் எடப்பாடியிடம் வந்து தலைகுனிந்து நிற்பாரா, மண்டியிடுவாரா? அது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஆகவே இந்த தேர்தலில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை தினகரன் எடுக்கலாம். அது என்னன்னா, கூட்டணியாவது மண்ணாங்கட்டியாவது நம்மளே திகார் ஜெயிலில் கழுதிங்க வச்சாங்க, போடுங்கடா ஓட்டை எல்லாம் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அமமுக வாக்குகளை அவர் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அதிமுக தோற்றால்தான் தனக்கு வாழ்வு என்ற நினைப்பு தினகரனுக்கு மட்டுமல்ல அவருடைய தொண்டர்களுக்கும் உண்டு. இந்த வாக்குகள் திசை மாறி திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு சென்றால் இன்னும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெங்கடேசன் அவர்கள்தான் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியிலே அடுத்து கோவை, நம்முடைய அண்ணாமலையுடைய நிற்கின்ற தொகுதியை, கோவையை பற்றிய அடுத்த காணொலியிலே சந்திக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்போதுதான் நாம் வெளியிடுகின்ற இந்த காணொளிகள் முழுவதும் உங்களை வந்தடையும். மறக்காம அதிகமாக ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.